ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் தலைமைத்தன்மை, சுயமரியாதை அதிகம், எளிதில் மனமுடைய மாட்டார்கள். சில சமயம் அகந்தை அதிகமாக இருக்கும். கலை, அதிகாரம், வழிகாட்டுதல் ஆகியவற்றில் திறமை. திங்கள்கிழமை பிறந்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்கள், அன்பானவர்கள், குடும்ப பாசம், பரிவு அதிகம், கற்பனை திறன் மற்றும் நினைவாற்றல் அதிகம். சில நேரங்களில் மனம் விரைவில் மாறும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் ஆற்றல் மிகுந்தவர்கள், சண்டை மனப்பான்மை, துணிச்சல், போராட்ட மனப்பான்மை, வேலைப்பாடுகளில் சீக்கிரம் முடிவெடுப்பவர்கள். சில சமயம் சீற்றம் அதிகம் இருக்கும். புதன்கிழமை பிறந்தவர்கள் புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன், வணிகம், பேச்சுவார்த்தை, கற்றல் போன்ற துறைகளில் திறமை, நட்புணர்வு, சூழ்நிலை அறிவு அதிகம், எளிதில் பழகக்கூடியவர்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் நியாயம், ஒழுக்கம், ஆன்மீக சிந்தனை, அறிவு, ஆலோசனை, கற்றல் விருப்பம், உதவும் மனப்பான்மை அதிகம். சில நேரங்களில் பிடிவாதம் இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் கலை, அழகு, இசை, ஆடை, அலங்காரம் மீது ஆர்வம், அன்பான இனிமையான குணம். சமூகத்தில் விரைவில் பிரபலமாவார்கள். சில நேரங்களில் பணவிரயம் அதிகம். சனிக்கிழமை பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள், பொறுமை அதிகம், வாழ்க்கையில் சோதனைகள் இருந்தாலும் தாங்குவார்கள். பொறுப்புணர்வு, கட்டுப்பாடு, சில நேரங்களில் தனிமைப்படும் மனநிலை. நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீர்கள்? கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.